சென்னை கல்பாக்கத்தில் நாளை போர் ஒத்திகை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் போர் சூழல் ஏற்படும் ஒரு தமிழகத்தில் சென்னை மற்றும் கல்பாக்கம் ஆகிய பகுதியில் நாளை போர் ஒத்திகை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் நம்ம சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, போர் சூழல் ஏற்படும் இந்த நேரத்தில் தற்பொழுது போர் ஒத்திகையானது நாட்டில் ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. நாளை சென்னை கல்பாக்கத்தில் இந்த போர் ஒத்திகை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
போர் பதற்ற பாதுகாப்பு ஒத்திகை தொடர்பான அறிவிப்பை நேற்று மாலை வந்து மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க. தொடர்ச்சியாக தற்போது எந்தெந்த பகுதிகளில் இந்த போர் பதற்ற ஒத்திகையானது வந்து நடைபெறும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருநூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்டங்கள்ல இந்த போர் பதற்ற ஒத்திகையானது வந்து நடத்தப்படும் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து pakistan எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான், பஞ்சாப், அதே போல ஒடிசா உள்ளிட்ட பகுதிகளில் அதிகப்படியான மாவட்டங்கள்ல இந்த போர் பதற்ற ஒத்திகையானது வந்து நடைபெறும் அப்படின்ட்டு அந்த அறிவிப்பில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சென்னை மாவட்டம், அது சென்னையில் குறிப்பிட்டு கல்பாக்கம் அந்த அந்த பகுதியில் மட்டுமே வந்து இந்த போர் பதற்ற ஒத்திகையானது வந்து நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது தொடர்பான ஆலோசனை கூட்டமானது மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய செயலாளர் கோவிந்த் மோகன் தலைமையில் வந்து நடைபெற்றிருந்துச்சு. அதே போல மாநிலங்கள் இருக்கக்கூடிய உள்துறை செயலாளர்கள், அதே போல த தலைமைச் செயலாளர்கள் அந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல வீடியோ கான்பரன்சிங் மூலமாக பங்கேற்றிருந்தாங்க. அந்த தொடர்ச்சியாக மிக முக்கியமான அறிவுறுத்தல்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய உள்துறை கீழ் வரக்கூடிய பல்வேறு துறையினர் வந்து அந்தந்த மாநிலங்கள்ல இந்த போர் பதற்ற அந்த ஒத்திகையில வந்து பங்கெடுப்பாங்க. அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் அப்படின்ட்டு விரிவா வந்து விவரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக இந்திய நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மீண்டும் பிரதமர் modi அவர்களுடன் சந்தித்து ஒரு மிக முக்கியமான ஆலோசனை கூட்டத்துல வந்து பங்கேற்றிருக்காரு. இதுல மிக முக்கியமான முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இது இதுல இதுவரைக்குமே வந்து நடத்தப்பட்ட ஆலோசனைகள், எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக மிக முக்கியமான ஆலோசனைகள் வந்து தற்போது நடைபெற்றிருப்பதாக தற்போது செய்திகள் வந்து வெளியாயிருக்கு.
ஜீவபாரதி, ஏற்கனவே pakistan அணுசக்தியை பயன்படுத்துவோம் என்று தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது கல்பாக்கம், இதனைத் தொடர்ந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகையாக தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய கூடங்குளம் அணு நிலையம் பக்கத்திலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
இல்ல, அது தொடர்பான எந்த விதமான முடிவுகளும் வந்து இதுல குறிப்பிடப்படல. நீங்க குறிப்பிட்ட மாதிரி pakistan கடந்த இரண்டு நாட்கள்ல இரண்டு முறை வந்து அந்த ஏவுகணை சோதனை வந்து நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சென்னை கல்பாக்கம் பகுதியை மட்டும்தான் இப்போது வரைக்குமே வந்து மத்திய அரசு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி.